இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அதை பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்ப்போம் அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது கிறிஸ்டியன் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு கார்டன் செட்டப் வந்து வைக்கிற மாதிரி வேணும், ஃபுல்லாவே காங்கிரீட்டா இருக்கு, சுத்தி கொஞ்சம் இடம் இருக்கணும், செடி வைக்கணும், அது மாதிரி கேட்கறவங்களுக்கு இது சூப்பரான வீடு தாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, தம்பி தங்கச்சிங்க, என்னோட மாமா மாமி எல்லாருமே கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க நான் பார்க்க வந்திருக்கேன். வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நீங்க ப்ரோக்கரேஜ் தேவையில்ல. தாராளமா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வெஸ்ட் ஃபேசிங்ல கார் பார்க்கிங்கும் அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, 3 கார் வேணும்ட்டு 3 கார் பார்க்கிங் பண்ற மாதிரி ஒரு இடம் தாங்க. இந்த சைட்ல ஒரு கார் பார்க்கிங், இந்த சைட்ல ஒரு கார் பார்க்கிங், தாராளமா ஒரு 4-5 பைக் விடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டிசைன், நல்ல ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1 crore and 10 lakhs. வேணுன்றவங்க உடனே கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆடி ஆஃபர் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்ல நான் உங்களுக்கு வந்து முடிச்சு தரேன். உங்க கிரக பிரைஸுக்கு நானும் வருவேங்க, கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான கேட் வந்து எம்எஸ்ல உங்களுக்கு வந்து நல்ல ஸ்ட்ராங்கான கேட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு வந்து ப்ரீமியமா இருக்கு பாருங்க. இது உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு கார் பார்க்கிங் வருங்க. கார் பார்க்கிங் தாண்டி இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல செட் பேக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. வெஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இந்த மெயின் டோர் வந்து நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி மெயின் டோரும் வாங்கி நீங்க இன்ஸ்டால் பண்ணி தந்துருவாங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு எல் டைப்ல உங்களுக்கு ஹால் தாங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லாபி ஏரியா. லாபி ஏரியாவை தாண்டி இங்க வந்தீங்கன்னா இது ஒரு ஹால் தாங்க. 2 ஜன்னல் வச்சிருக்கோம். இங்க வந்து டிவி யூனிட் வந்துருங்க. ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாவே பண்ணிருக்கோம். இந்த ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 அடி வருங்க. இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 13 அடி வருங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்கோம். ஒரு சின்ன பல்ப் கூட நீங்க ஃபிட் பண்ண தேவையில்லைங்க, நாங்களே உங்களுக்காக போட்டு வச்சிருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு. பெட்ரூமோட டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 18ன்ற சைஸ்ல பெட்ரூம் எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டிருக்கோம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டோர் தான். உங்க வந்து 5க்கு 7ன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாவே இந்த ரெஸ்ட் ரூம் வந்து இருக்குங்க. பார்க்கறது நல்லா ப்ரீமியமா இருக்கு. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு 10க்கு ஒரு 13ன்ற மாதிரி ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்கு. இங்க வந்து உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. அந்த சைடுல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இது ஒரு 4க்கு 7ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குங்க. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் கிச்சன். கிச்சன் பக்கத்துலேயே ஒரு கார்டன் ப்ளஸ் வந்து செட் பேக் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது இந்த வீட்டில் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இது ஒரு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே கிரானைட்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க, இருக்க இந்த வீட்டோட ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் தான், அதுதான் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்தீங்கன்னா ஒரு செட் பேக்கு. செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல செட் பேக்குங்க. செட் பேக்கை தாண்டி இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த சைடில் ஒரு கார்டன் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. கார்டன் ஏரியா எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு 10க்கு ஒரு 18ன்ற சைஸ்ல கார்டன் ஏரியாங்க. உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா செடி, உங்களுக்கு வந்து தக்காளி, வெண்டைக்காய் எல்லாமே நீங்கள் இதில் வந்து பிளான் பண்ணி அழகாகவே பண்ணிக்கலாங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து இது வந்து லேண்ட் இருக்குங்க. அதில் உங்களுக்கு ஒரு கார்டன் ஏரியா வச்சு மொத்தம் ஒரு 3 கார் பார்க்கிங், ஒரு 5-6 பைக் பார்க்கிங் வச்சுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல அழகான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 10 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இப்போ ஆடி ஆஃபர் நிறைய வந்து போயிட்டு இருக்குங்க பில்டர் தரப்புலேருந்து. அதனால மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து உடனே வந்து பாருங்க. மெயின் ரோடு உங்களுக்கு வந்து கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகழகான வீடுங்க நம்ம சேனலில் இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.